Aadi Perukku Tiruchendur முருகனை வீட்ல இருந்தே எப்படி வேண்டணும்? நீங்க திருச்செந்தூர் வர முடியல, பரவால்ல. ஆடிப்பெருக்குக்கு வீட்ல இருந்தே முருகன் உங்களுக்கு அருள் தரற மாதிரி வேண்டிக்கலாம். காலை 6 மணிக்கு எழுந்துட்டு ஒரு சுத்தமான இடத்துல ஒரு தீபம் ஏத்துங்க. முருகனோட புகைப்படம் இல்ல வீடியா இருக்குனா அதுவும் போதுமா. முருகன் படத்துக்கு முன்னால ஒரு பூங்கொத்து வைங்க. பூ இல்லேன்னா மனசுக்குள்ள பூக்கள் வச்சு வேண்டிக்கலாம். அந்த அன்பு போதும். முருகா, இந்த ஆடி மாதத்துல என் வாழ்க்கைய ஒழுங்கா நடத்துறதுக்கே நீயே வழிகாட்டணும். குடும்பத்துல அமைதி இருக்கணும், நம்பிக்கை அதிகமா இருக்கணும். இதுவே உங்க பிரார்த்தனை. கண்கள் மூடி திருச்செந்தூர் கடல ஓசைய மனசுல யோசிச்சு அங்கே நிக்கிற மாதிரி ஒரு உணர்வு கொண்டு வேண்டிக்கணும். ஒரு பசும்பால் அல்லது வெள்ளை சாதத்துல ஒரு பருப்பு பூண்டு பச்சை பச்சடியோட வச்சு வேண்டிக்கலாம். சாமிக்கு விரிவான சமையல் தேவையில்ல, உண்மையான மனசுதான் முக்கியம். Aadi Perukku நாள்ல கடலை பார்க்காமல் இருந்தாலும் கடலை பார்த்த மாதிரி வேண்டிக்கிட்டீங்கன்னா முருகன் உங்க வீட்டுக்கே கடலையா கொண்டு வருவாரு. ஓம் முருகா.